Hi friends, welcome to channel Ramya and Suppu Samayal. நம்ம இப்போ பார்க்க போகிறது நம்ம இப்போ பார்க்க போகிறது உளுந்து சாதம் எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். குக்கர் எடுத்திருக்கேன், அதில் உளுந்து வச்சுருக்கேன் பாருங்கள். உளுந்து, சீரகம், வெந்தயம். ஒரு சீரகம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கால் கிலோ உளுந்து போட்டிருக்கேன். நல்லா கொஞ்ச நேரம் பொன்னிறமாக லேசாக வறுக்கணும். நல்லா வறுத்த பிறகு நல்லா வ வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அந்த அன்றைக்கி ஒரு ப தட்டில் தட்டில் அதை ஆற வச்சிடணும். லைட்டாக ஆற வைக்கணும். தட்டில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அதே குக்கரில் நல்லெண்ணெய், உங்களுக்கு தேவையான ந உங்களுக்கு இந்த சாப்பாட்டுக்கு எவ்வளோ எண்ணெய் நீங்கள் சேர்ப்பீங்களோ அதுக்கு தக்கன கொஞ்சம் எண்ணெய் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் ஒரு அஞ்சு வத்தல் மிளகாத்தல் பிச்சு வச்சுருக்கோம். அந்த அந்த அஞ்சு வத்தலை அஞ்சு வத்தல், கருவேப்பில், வெள்ளைப்பூடு, ரெண்டு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை அதில் போடணும். வத்தல் ஃபஸ்ட்டு போட்டு லேசாக இது பண்ணிட்டு அப்புறம் பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு பருப்பு நம்ம இப்போ வறு வறுத்து வச்சுருந்தோம் அந்த பருப்பு அதில் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு கிண்டின பிறகு அந்த சா அரிசி அரிசி ஒரு ஒன்றரை உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒன்றரை உலக்கு அரிசி அதில் போ கழுவி வச்சுருக்கேன். அந்த ஒன்றரை உலக்கு அரிசி அதில் போட்டு ஒன்றரை உலக்கு அரிசிக்கு மூணு உலக்கு தண்ணி மூணு உலக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூணு உலக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு ஒரு கிளறு ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சு வச்சுருங்க. உப்பு போட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டு தண்ணி அந்த மூணு ஒன்றரை உலக்கு அரிசிக்கு மூணு உலக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் மூணு விசில் வந்த பிறகு நான் இறக்குவேன். எனக்கு வந்து சாதம் வந்து உதிரியாக இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் குழைவா வேணும்னா கூட ரெண்டு விசில்னாலும் வச்சுக்கோங்க. குறுக்கு வலி மேல் வலி இருந்த மாதிரி இருக்கவங்க இதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எலும்பு கொஞ்சம் பலவீனமாக இருக்கவங்க வந்து சாப்பிட்டா உட எலும்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். வாரத்தில் ரெண்டு டைம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.